ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்கலாம்னா வீட்லேயே ரெடி பண்ணக்கூடிய floor cleaner வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்ம எந்த விதமான காசும் செலவு பண்ணாமல் என் கெமிக்கல் ஃப்ரீயாக நம்ம வீட்லேயே வந்துட்டு floor cleaner பண்ணலாம். அதுக்கு என்னென்னலாம் தேவை அப்படிங்கிறது நம்ம வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு லிட்டர் வந்துட்டு தண்ணி எடுத்திருக்கேன். நமக்கு வந்து floor cleaner பண்ணுறதுக்கு நமக்கு வந்து தண்ணி வந்து தேவை. ஸோ வந்து தண்ணி வந்துட்டு நான் டேப் வாட்டர் எடுத்து வச்சுருக்கேன். நல்ல தண்ணி எடுத்துக்கோங்க. நான் நெக்ஸ்ட் என்ன எடுத்து வச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கற்பூரம் எடுத்து வச்சிருக்கேன். இது எல்லாத்து வீட்லேயுமே அவைலபிளாக இருக்கும். ஸோ கற்பூரம் வந்துட்டு தேவையான அளவு வந்துட்டு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதுக்காக கற்பூரமும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பவுடர் சால்ட் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் வந்துட்டு நம்ம ஃப்ளோர் கிளீனருக்கு தேவையான பொருள். இந்த மூணு இன்க்ரீடியன்ட்டுமே நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் தான். இதை வச்சு தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். எப்படி செய்யறது அப்படிங்கிறது பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஒரு லிட்டர் தண்ணியில் வந்துட்டு நான் வந்து கற்பூரத்தை ஆட் பண்ண போகிறேன். கற்பூரம் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் எடுத்துக்க போகிறேன். உங்களுக்கு வந்து நல்லா ஸ்மெல்லாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து நிறைய கற்பூரத்தை கூட எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு எனக்கு ஒரு கைப்பிடி இருந்தால் போதும்னு சொல்லிட்டு நான் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். நம்ம வந்து கற்பூரம் வச்சு ஃப்ளோர் கிளியர் பண்ணும்போது நமக்கு என்னென்னலாம் பெனிஃபிட்னு பார்த்துட்டிங்கன்னா சின்ன சின்ன எறும்பு, பூச்சி, கரப்பாம்பூச்சி எல்லாமே வரும் நம்ம ஃப்ளோரில். அதெல்லாமே கற்பூரத்தை போட்டு நம்ம துடைக்கிறங்காட்டி வராது. ஸோ வந்து கற்பூரம் வந்து நல்ல மணத்தை கொடுக்கும். நம்ம வந்து ஃப்ளோர் க்ளீன் பண்ணும்போது நல்ல வாசனையாக இருக்கும். உங்களுக்கு நல்ல வாசம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து நிறையா கற்பூரம் போட்டு வச்சுக்கலாம். நான் வந்து கற்பூரத்தை வந்து ஒரு கைப்பிடி எடுத்து நான் வந்து தண்ணியில் வந்து ஆட் பண்ண போகிறேன். நீங்கள் அப்படியே உடச்சி போட வேணாம், அப்படியே சும்மா போட்டுருங்க. நம்ம வந்து இது ஒரு நாள் ஃபுல்லும் வந்துட்டு வைக்க போகிறோம். ஸோ நல்லா வந்துட்டு உங்களுக்கு அது கரைஞ்சி போயிடும். நான் கற்பூரத்தை போட்டேன். நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோன்னா உப்பு வந்து ஆட் பண்ண போகிறேன். ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்துட்டு நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு உப்பு போடும் போதே நல்லா கரைஞ்சிரும். உப்பு வந்துட்டு நல்லா போட்டுக்கோங்க. நான் ரெண்டு டீஸ்பூன் வந்துட்டு போட்டுக்கிறேன். நம்ம உப்பு வந்து எதுக்கு போடுறேன்னு பார்த்துட்டிங்கன்னா தரையில் வந்து சின்ன சின்ன பூச்சி எல்லாம் இருக்கும். அந்த பூச்சி எல்லாமே இந்த உப்பு தன்மைக்கு வராது. அதனால தான் நம்ம வந்து உப்பையும் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு வந்து பூச்சி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஈ, அந்த இதெல்லாமே வந்துட்டு இந்த உப்பு தன்மை இருக்கங்காட்டி நெருங்காது. எறும்பு மெயினாக வந்துட்டு நம்ம தரையில் வந்து வராது. அதுக்காக தான் வந்துட்டு உப்பையும் கற்பூரத்தையும் நம்ம வந்து ஆட் பண்ணுறோம். இந்த ஃப்ளோர் கிளீனரை வந்து நம்ம வந்து இந்த ரெண்டையும் போட்டு தான் பண்ண போகிறோம். இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா இதை நம்ம அப்படியே விட போகிறோம். நம்ம வந்து இதை நைட்டு ப்ரிப்பேர் பண்ணோன்னா இந்த சொல்யூஷனை வந்துட்டு நைட்டு ஃபுல்லுமே நம்ம வந்துட்டு அப்படியே நீங்கள் ஷேக் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க. அப்போ தான் வந்து காலையில் எடுத்து நம்ம யூஸ் பண்ணும்போது நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். ரெண்டு தடவை கலக்கி மட்டும் வச்சுக்கோங்க. நல்லா வந்து கற்பூரம் வந்து கரைஞ்சிரும். நல்லா கலக்கி வச்சுட்டு இதை வந்து நம்ம வந்து ஃப்ளோர் க்ளீன் பண்ணுறதுக்கு, ஃபர்னிச்சர் க்ளீன் பண்ணுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு எறும்பு, பூச்சி எல்லாமே செத்துரும் இந்த இதை வச்சு நம்ம க்ளீன் பண்ணும்போது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.